பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு தீவு நாடு இருந்ததா. அந்த நாட்டுல வந்து வினோதமான ஒரு பழக்கம் என்னன்னா, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ராஜாவை செலக்ட் பண்ணுவாங்க. எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? யானை கையில மாலையை கொடுத்துட்டு யானை யார் தலையில மாலையை போடுதோ அவன் தான் ராஜா. மாலையை போட்டுடுச்சேன்னா 5 வருஷத்துக்கு நீ தான் ராஜா. ஆனா 5 வருஷம் முடிஞ்ச பிறகு சிரச்சேதம் பண்ருவாங்க. மிக கொடூரமான மரணம். நாட்டுல ஊர்வலமா அவரை கூட்டு போயிட்டு படகுல உட்கார வச்சுட்டு நடு கடலுக்கு கூட்டு போயிட்டு ரொம்ப குரூரமா கொலை பண்ணிட்டு கீழே போட்டுருவாங்க, அந்த தண்ணியில போட்டுருவாங்க, பொழைக்கவே முடியாது. அந்த மாதிரி அந்த நாட்டுக்கு ஆயிரக்கணக்கான ராஜாங்கள் வந்து போனாங்களாம். ஒருத்தன் கூட 5 வருஷம் கழிச்சு பொழைக்கலையா. ஒரு ஒருத்தனும் என்ன நினைச்சுப்பான்னா, தொடங்குறப்போ நான் 5வது வருஷம் எப்படியாவது நான் வந்து பதவியில தொடர்ந்துப்பேன், எல்லாருமே வந்து இருப்பாங்களா, ஆனா ஒருத்தன் கூட பொழைச்சது கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறப்போ போன ராஜாவை கொன்னுட்டாங்களாம். இப்ப புது ராஜாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. யானை போயிட்டு யாரு கழுத்துல மாலையை போடுதுன்னா பிச்சைக்காரன் கழுத்துல, அந்த ஊர்லயே இருக்கிற மகா பிச்சைக்காரன் கழுத்துல மாலையை போடுதான். இப்ப பிச்சைக்காரன் ராஜாவாயிட்டானா. இந்த ராஜா பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு வந்து ரொம்ப டிப்ரெஸ்டா இருப்பானா. இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கவனிக்கிறாங்களா, என்னடா முன்னாடி வந்த ராஜாவங்க எல்லாம் 4 வருஷம் ஜாலியா இருப்பாங்களா, 3 வருஷம் ஜாலியா இருப்பாங்களா, பார்ட்டி மது மித்த எல்லா விஷயங்கள் எல்லா கேளிக்கையும் பண்றுவானுங்களாம். ஆனா 4வது வருஷம் வரப்போ அழ ஆரம்பிப்பாங்களாம். 5வது வருஷம் குய்யோ முறையோன்னு உருண்டு புரண்டு அழுவாங்களாம். ஆனா இந்த பிச்சைக்கார ராஜா மாத்திரம் முதல் வருஷம் அழுவானா, 2வது வருஷம் கொஞ்சம் தேத்திப்பானா, 3வது வருஷம் சிரிக்க ஆரம்பிப்பானா, 4வது வருஷம் செம்ம என்ஜாய்மெண்டா, 5வது வருஷம் போட்ல உட்கார வச்சு கூட்டு போறப்போ மகா பரமானந்தமா. அவரை கொலை பண்றதுக்காக வரவங்க பார்த்தா ஒண்ணுமே புரியாதான், என்னடா இவன் வித்தியாசமா இருக்கிறான், மித்தவங்க எல்லாம் அழுவானுங்க, இவன் மாத்திரம் சந்தோஷமா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாதான். கொஞ்ச தூரம் போறப்போ பக்கத்துல இருந்தெல்லாம் எங்கெங்க இருந்தோ போட்டுங்க வருமா. கரெக்டா இந்த பிச்சைக்காரனை கொலை பண்ண வரப்போ அந்த போர் படைன்றது வந்து இந்த ராஜாவை காப்பாத்தி எடுத்துட்டு போயிடுமா. அதுல கூட ஒருத்த மாத்திரம் தப்பிச்சு ஏறிப்பானா, பழைய கிங்டம்ல இருந்து ஒருத்த மாத்திரம் தப்பிச்சு ஏறிப்பானா. ஏறிட்ட பிறகு அவன் பிரமிப்பா கேட்பானா, ராஜா இந்த மாதிரி ஒரு இடத்துல பக்கத்துல நாடெல்லாம் இருக்குன்றது கூட எங்களுக்கு தெரியாது, நீ எப்படி இதெல்லாம் பண்ண அப்படின்னா அந்த ராஜா நிதானமா சொல்லுவாராம், நானு வந்தப்பவே இது எப்படி நான் உயிரை தக்க வச்சுக்கிறதுன்னு நான் யோசிச்சேன், ஆனா எனக்கு வழியே தெரியல. சடனா எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நான் என்ன பண்ணேன், முதல் வருஷம் என் நாட்டுல இருக்கிற வேடர்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்தேன், ரோந்து போக விட்டேன். நிறைய தீவுகள் இருந்தது, அதுல ஒரு தீவுல மாத்திரம் ரொம்ப அடர்த்தியான காடுகள் இருந்தது. இந்த வேடர்களை அங்க இருந்த காட்டு விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. 2வது வருஷம் என் நாட்டுல இருக்கிற மரம் வெட்டுறவங்க அவங்க எல்லாம் கூப்பிட்டு போய் அந்த காட்டுல இருந்த அதிகமா வளர்ந்திருந்த இந்த காடு மரங்கள் எல்லாம் கட் பண்ணிட்டேன். 3வது வருஷம் என் நாட்டுல இருக்கிற தச்சு வேலை பண்றவங்களை எடுத்துட்டு போயிட்டு கட்டடங்களை அமைச்சேன். நாலாவது வருஷம் என் நாட்டுல இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் சேர்த்து யாரெல்லாம் செம சூப்பரா வியாபாரம் பண்றாங்களோ அவங்கள அங்க அமுச்சு விட்டேன். அஞ்சாவது வருஷம் இந்த வியாபாரிகள் போய் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மக்கள் தொகையை உருவாக்கி வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்க ராஜா தேவை. இப்போ என் வாழ்நாளுக்கும் அந்த நாட்டுக்கு நான் தான் ராஜா. பிச்சைக்காரன் தெளிவா, மத்த ராஜாவங்க எல்லாம் தெளிவா? பிச்சைக்காரன் 5 வருஷம், 5 வருஷத்துல இருக்கிற தற்காலிக ராஜ்யத்தை நான் என்ஜாய் பண்றதா, இல்ல லைஃப் லாங்குக்கு நான் ராஜ்யத்தை கிரியேட் பண்ணிக்கிறதான்னு சொல்லிட்டு லைஃப் லாங் ராஜ்யம் கிரியேட் பண்ணுவேன். இப்ப அந்த ராஜா எங்க இருக்காரு சொல்லுங்க பாப்போம். தீவுலியா? ஆஹா, உங்க சேர்ல உட்காந்துட்டு இருக்காரு, உங்க சேர்ல உட்காந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் வயசான ராஜாவுங்க, சோ இவங்களை பத்தி பேச போறது இல்ல. ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராஜாவுக்கு எவ்வளவு சுற்றிலும் கேளிக்கைகள் இருந்ததோ, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இளமை தான் ராஜ்யம். இப்ப இருக்கிற இளமை, ரைட், உடம்புல இருக்கிற சக்தி, யூத், வாலிப பருவம், அது கிங்டம். ஆனா அந்த கிங்டம் லைஃப் லாங்குக்கு அவங்களால இருக்கவே முடியாது. நீ தலை கீழே நின்னாலும் சரி, இளமைன்றது போய்கிட்டே. இப்பதானங்க பினஃபோர் போட்டுட்டு சுத்தின மாதிரி இருக்கு. நீங்கெல்லாம் எத்தனை பேர் பொட்டி கடையில நின்றுட்டு அழகா வர பொண்ணுங்களை பார்த்து சைட் அடிச்சுட்டு இருந்தீங்க சொல்லுங்க பாப்போம். எல்லாருமே தானே ஃப்ரீயா பேசலாம் இல்லைங்க. பார்த்தா கண்ணு முன்னாடி முடி நரைச்சு போச்சு, எழுந்தா முட்டி வலிக்குது. நாளெல்லாம் முழிச்சிட்டு இருந்தவங்க, நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருந்தவங்க, இப்ப நம்மளால அதெல்லாம் இருக்க முடியுதா? இளமை கழிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுல சில ராஜாவங்க எப்படி பண்றாங்கன்னா, அந்த பழைய ராஜாவங்க மாதிரி கண்ணு முன்னாடி இருக்கிற சுகம், ஒரு வாட்ஸ்அப்பை திறந்தனா, ஒரு இன்ஸ்டாகிராமை பார்த்தனா, ஒரு சினிமாவை பார்த்தனா, கண்ணு பரோட்டா சாப்பிட சொல்லுதா பரோட்டாவை சாப்பிட்டனா, பியரு குடிக்க சொல்லுதா பியரை குடிச்சனா, டாஸ்மாக்கு போனனா, சரக்கு பாட்டனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளமைய மாத்திரம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர அது முடிஞ்ச பிறகு கரெக்டு தானே? முடிஞ்ச பிறகு இல்ல. இப்போ நீ ராஜான்னு வச்சுக்கிட்டேன்னா இந்த இளமையை தக்க வைக்க முடியாது. ஆனா அந்த இளமையில இருக்கிற சுகங்களை எல்லாத்தையும் நீ வந்து ரொம்ப நாளைக்கு அதை நீடிக்க செய்யணும்னா, ராஜா பிளான் பண்ண மாதிரி நம்ம பிளான் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நமக்கு என்ன பிளான்? ராஜா முதல் வருஷம் தீவை கண்டுபிடிச்சாரு, அங்க இருக்கிற கொடூர மிருகங்கள் எல்லாம் அடிச்சிட்டாரு. ரெண்டாவது வருஷம் மரத்தை கிளியர் பண்ணாரு, மூணாவது வருஷம் நகரத்தை கட்டினாரு, நாலாவது வருஷம் வியாபாரத்தை தொடங்கினாரு, அஞ்சாவது வருஷம் ராஜாவா இருந்தாரு. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் இல்ல ஒரு குடும்பத்துல நம்ம இருக்கோம், ஒரு குடும்ப தலைமையா இருக்கிறோம். இந்த 5 வருஷத்துக்கு நம்ம என்ன பண்றது? இந்த 5 பருவங்களுக்கு நம்ம என்ன பண்றது? என்ன பண்றதுன்றத பாக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் கொஞ்சம் எழுந்து நின்னுக்கோங்க பாப்போம். டக்குன்னு எழுந்து நின்னுக்கணும் எல்லாரும். இந்த ஸ்டூடெண்ட் ராஜாவங்கெல்லாம் படிக்காம டைமை வேஸ்ட் பண்றாங்கன்னா, இந்த வயசான ராஜாவங்கெல்லாம் ஆரோக்கியத்தை பார்க்காம டைம் வேஸ்ட் பண்றாங்க. எழுந்து ஒரு 6 கிலோமீட்டர் ஓடவா சொன்னேன் நான் உங்களெல்லாம்? என்ன சொன்னேன்? கைய இங்க எப்படி தெரியுமா இருந்தீங்க? இந்த பக்கம் திரும்புங்க, திரும்பி 2 நாள் ஆச்சு. 60 வயசுல சும்மா ஸ்ப்ரிங் மாதிரி இருக்க வேணாமா? இந்த ராஜாவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? ஆரோக்கியத்தை மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த வாட்டி எழுந்துக்க சொன்னா, ஐயோ நம்ம பசங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்மளும் ஆரோக்கியமா இருக்கணும். எங்க 3 வாட்டி கை தட்டுங்க பாப்போம். சும்மா 20 வயசுல கை தட்டினா எப்படி கை தட்டுவீங்களோ அந்த மாதிரி கை தட்டுங்க பாப்போம். Very good. நம்ம பாடியை ஸ்லோவாக விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மைண்டு ஸ்லோவாயிடும். மைண்டு ஸ்லோவாயிட விட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பேரன் பேத்திங்களெல்லாம் என்ஜாய் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஸோ என் டாக் வந்து கொஞ்சம் உங்ககிட்ட பேசிட்டு திரும்ப ஸ்டூடெண்ட்ஸுக்கு போறேன். நம்ம எங்க விட்டோம்? ராஜா, ஒரு இளமையில இருக்கிற ராஜா இல்ல ஒரு வயசுல இருக்கிற ராஜா, இந்த ராஜாவுங்க அவங்களோட சுகத்தை வாழ்நாள் முழுசும் கொண்டு போகணும்னா என்ன பண்றது? எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றது? படிப்பு, ரைட்டா? ஏன் படிக்கணும்ன்றதை எனக்கு சொல்லுங்களேன். படிப்புன்றது என்ன ஸ்டெப்? ஏன் படிக்கணும்ன்றதை சொல்லுங்களேன். ஏன் ஜனங்க நாட்டுல படிக்கிறாங்க? யாராவது ஸ்டூடெண்ட் சொல்லுங்க பாப்போம். ஏமா படிக்கணும்? நீ சொல்லு, எழுந்து சொல்லு பாப்போம்.
To improve our knowledge.
Knowledge. சரி, நாலேஜை இம்ப்ரூவ் பண்றது எதுக்கு இம்ப்ரூவ் பண்ணும்? எதுக்கு இம்ப்ரூவ் பண்ணும்? எதுக்கு நாலேஜ்? சார் கிட்ட வந்து ஆஸ்திரேலியாவோட தலைநகரம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டா ப ப ப அப்படின்லாம், ரைட்டா? இங்க இருக்கிறவங்களும் உங்ககிட்ட ஆஸ்திரேலியாவோட தலைநகரம் என்னன்னு கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாலேஜ் கிடையாது. ஆனா அதே சார் கிட்ட சார் உங்களோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டேன்னா 300 கோடி அப்படின்னுவாரு, ரைட்டா? அப்போ நீ படிக்கிறது நாலேஜ்க்காகனா நீ நாலேஜ் வச்சிட்டு இருக்க, 10 மாநிலத்தோட தலைநகரம் தெரியும், 300 கோடி உன் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கா? இல்ல இல்ல. அப்ப ஏன் படிக்கணும்? ஏன் படிக்கணும்? வேற யாராவது சொல்லுங்கம்மா. நீ சொன்னியே
மேம், படிச்சாதான் வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்க முடியும் மேம்.
நல்ல பொசிஷன். பொசிஷன்னா
உங்களை மாதிரி மேம்.
ஆக்சுவலா நான் படிக்கல, நான் படிக்க ஆரம்பிச்சதே 33, ரைட்டா?
உங்களுக்கு எப்படி மேம்
சோ படிக்கிறது என் பிளேஸ்மெண்ட் கிட்ட வரது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நீ படிக்காமலே இருக்கலாமே, படிக்காம கூட இந்த பொசிஷனுக்கு வரலாமே.
நீங்களும் படிச்சதுனால தானே மேம், நீங்களும் படிச்சதுனால தானே மேம் உங்களுக்கும் நாலேஜ் வந்துச்சு. இந்த இடத்துல நீங்களும் அதனால தானே மேம் இருக்கீங்க.
Very good. படிப்பு வேற, கல்வி வேற. ஓகே, எனக்கு இருக்கிறது கல்வி, எனக்கு இருக்கிறது படிப்பு கிடையாது. படிப்பு வேற, தெளிவு வேற, அறிவு வேற. படிச்ச முட்டாளுங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. என்கிட்ட ஒரு பையனை கூப்பிட்டு வந்தாங்க ஐஐடியில, ரைட்? அதுவும் மெட்ராஸ் ஐஐடியில டாப் மோஸ்ட் பொசிஷன். ஓகே, அங்கிருந்து படிச்சு அவனோட ஸ்டார்டிங் பேக்கேஜ் எவ்வளோன்னு கேளு. ஸ்டார்டிங் பேக்கேஜ் எவ்வளோ சொல்லு, ஜஸ்ட் கெஸ் பண்ணு.
மேபி 20 lakhs, 50 lakhs.
1.5 கோடி Starting package. ஏன்னா ஐஐடியில இருக்கிறதுலே பெரிய படிப்பை படிச்ச பையன். ஓகே, 10 வருஷத்துல அவனும் அவனோட ஒய்ஃபும் படிப்பை முடிச்சதுல இருந்து அவனும் அவனோட ஒய்ஃபும் கவுன்சிலிங்காக வராங்க. அந்த பொண்ணோட மூஞ்செல்லாம் வீங்கி போயிருந்தது. எதுக்குன்னு சொல்லு? இவன் போட்டு அடிச்ச அடியில. உனக்கு படிப்பு இருக்குது, காசு இருக்கு, அவ்வளோ பெரிய கல்வி இருக்கு, ஆனா ஒரு பொண்ணு மேல கை வாங்க கூடாதுன்ற இங்கிதம் இருக்கா? உண்மையான கல்வின்றது உன்னை நீ ரெகுலேட் பண்றதுக்கான ஒரு விஷயமா இருக்கணுமே தவிர பேருக்கு பின்னாடி எத்தனை எழுத்துங்க இருக்குன்றது கிடையாது. சோ இப்ப திரும்ப சொல்லு, படிக்கிறது எதுக்கு படிக்கணும்?
Improve our knowledge ma'am.
அதான் சொல்லிட்டேனே, திரும்ப வந்துட்டோமே, 300 கோடி நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட். சரி உட்கார சொல்றேன், உட்கார சொல்றேன். படிப்புன்றது நம்மளுக்கு ஸ்டெபிலிட்டியை தரும். நல்லா படிக்கிற, நீ ஏன் சொன்ன முதல்ல, நீ முதல்ல சொன்ன வார்த்தை பிளேஸ்மெண்ட், ரைட்டா? ஏன் பிளேஸ்மெண்ட், எதுக்கு பிளேஸ்மெண்ட் பின்னாடி அலையிறோம்? ஸ்டார்டிங்கா உனக்கு மாசம் மாசம் காசு வரும், உன் பேங்க் அக்கௌண்ட்ல மாசம் மாசம் காசு வரும்ன்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் படிக்கிறது. ஸோ கல்வி முக்கியமான்னு சொல்லிட்டு கேட்டேன்னா கல்வி நிஜமாலுமே முக்கியம். அந்த ஸ்டெபிலிட்டியை, நிரந்தரத்தன்மையை வாழ்க்கையில வளர்றதுக்கு. இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். ஒரு நிலம் இருக்கு சார், உங்களுக்கு எவ்வளவு ஏக்கர் நிலம் இருக்கு சார்? சும்மா வெளியில சொல்லக்கூடிய அளவுக்கு 30 ஏக்கர் நிலம்னு வச்சுக்கோ. ஏன் அது வந்து விவசாய நிலம்னு வச்சுக்கோங்களேன். அதை உழுதாதானே செடி வரும். நீ உழாம போயிட்டு சும்மா விதைய விதைய தூவுனேன்னா செடி வருமா? வராது. அதை உழணும், அதை களை எடுக்கணும், அதை ஏர்ல இது பண்ணணும். நீ உழற, ரைட்? கல்வின்றது உன் மைண்டுக்கு அதை தான் பண்ணும், அது உழும். உனக்கு மேக்ஸ் பிடிக்கல, ஆனா நீ உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீ உட்காந்துட்டு அதை போடுறப்போ எனக்கு இப்பவே புக்கை வந்து மூடி வைக்கணும்னு தோணுது, ஆனா 10 நிமிஷம் நான் எக்ஸ்ட்ரா பண்றப்போ எனக்கு பிடிக்காத டீச்சர் கிட்ட நான் வந்து இருந்து டீச்சரை பிடிக்கலனா கூட நான் படிக்கிறப்பன்னு சொல்லிட்டு உன்னோட கலைகளை நீ வளர்க்க வளர்க்க உன் மனம் பதம் படும். உன் மனசை நீ உழற, என்ன பண்ற? மனச உழற. ஆனா சார் நீங்க அந்த 30 ஏக்கர் நிலத்தை உழுதுட்டு எதுவுமே விதைக்கலன்னா, உழுதுகிட்டே இருந்தீங்கன்னா 30 வருஷம் உழுதுகிட்டே இருந்து நல்ல பயிரை நம்ம விதைக்கலன்னா வேஸ்ட் இல்ல. சரி உழுதுட்ட, இன்னும் படிச்சுட்ட, இப்போ காசு காசு செல்வம். ஏன் செல்வம்? அப்பதான் நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க முடியும், உன் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டேபிள் ஃபியூச்சரை நீ கொடுக்க முடியும். அந்த குழந்தைங்க வளர்ந்து அதுங்க அது ஒன்னொன்னும் பண்ற அச்சீவ்மெண்ட்டை பார்த்து நீ சந்தோஷப்பட முடியும், ரைட்? நீ திரும்பி பார்க்கறப்போ உன்னோட கடைசியில உன் வாழ்க்கைய திரும்பி பார்க்கறப்போ உன்னோட அச்சீவ்மெண்ட்ஸ்ன்றது ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு செல்வம்ன்றது தேவை. பட் ஆனா எல்லா செல்வமும் ஒன்னான்னு சொல்லிட்டு கேட்டேன்னா கிடையாது. பணம் வேற, செல்வம் வேற. நீ வேலைக்கு இந்த காசு சம்பாதிக்கிறதுல பாத்தீங்கன்னா 4 விஷயம் இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யார் இருக்கீங்களோ நீங்க நல்லா கேட்டுக்கோங்க. இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து நல்லா அத்துப்பட்ட பாடம், ரைட்? ஒண்ணு வேலை, எங்க சொல்லுங்க பாப்போம். வேலை சத்தமா சொல்லுங்க பாப்போம். ரெண்டாவது லாபம், மூணாவது சொத்து, நாலாவது பிராண்டு. ஏதாவது ஒரு பிராண்ட் சொல்லுங்க பாப்போம். ஐபோன்ன்றது பிராண்டா? ஆப்பிள்ன்றது பிராண்டா? ரைட்? பிராண்டு. சோ வேலை, லாபம், சொத்து, பிராண்டு. சராசரி மனுஷனை பார்த்தியானா அவன் கண்ணுக்கு தெரியறதெல்லாம் குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி வேலை மாத்திரம்தான் தெரியும். வேலைக்கு போனா காசு. ஆனா வேலையில இருக்கிற பிரச்சனை என்னன்னா அது உனக்கு நிரந்தரத்தை தரும், ஆனா உன் நேரம் அதை அப்படியே சக்கின் பண்ணும். நீ பார்த்திருக்கிறியா, பெரிய ஐடி வேலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, 4 லட்சம் சம்பாதிப்பாங்க. ஆனா பொண்டாட்டி முகத்தை பாக்குறதுக்கு டைம் இருக்காது. லேப்டாப்பை மடியில வச்சுட்டு சச்சக்கு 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 சச்சக்குன்னு உட்காந்துப்பாங்க. குழந்தையோட விளையாடுறதுக்கு டைம் இருக்காது. அந்த குழந்தை வந்து கத்தி பிடிக்கும், ஏ இவன் என்னை வந்து தொல்லை பண்றா கூப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு சண்டே ஒரு சாட்டர்டே எடுக்கிறதுக்குள்ள அவங்களால முடியாது. ஏன் முடியாது? அவன் கொடுக்குற லீவை தான் நீ எடுத்துக்க முடியும், உன்னால லீவ் எடுத்துக்க முடியாது. உன்னோட நேரம்ன்றத அப்படியே இதாயிடும். ஸோ நீ வந்து இன்னைக்கு வந்து ஜனங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஐடி வேலை பெருசு, டிரைவர் வேலை சிறுசுன்னுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நீ காசு சம்பாதிக்கிற, ஆனா உன்னோட நேரம் எவ்வளவு போடுறியோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் காசு. கொஞ்சம் கம்மி காசு, இன்னொன்னுது கொஞ்சம் ஜாஸ்தி காசு. ஸோ உண்மையிலேயே காசுன்றது எங்க வரும்? லாபம். லாபம்னா என்னது? லாபம்னா என்னது? நீ ஒரு ரிஸ்க் எடுக்கிற, அந்த ரிஸ்கை அடுத்தவன் எடுக்கல, அந்த ரிஸ்க்ல கீழவும் உனக்கு நஷ்டமும் வரலாம், அந்த ரிஸ்க்ன்றது உனக்கு ப்ராஃபிட்டும் வரலாம். ரிஸ்க்கு ஏத்த மாதிரி ப்ராஃபிட். நீ பண்ற ஒரு சொல்யூஷன், நீ கொடுக்கிற ஒரு தீர்வுன்றது எல்லாருக்கும் தேவையான தீர்வா இருந்துச்சுன்னா நிறைய காசு, கொஞ்சம் பேர் தான் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா கம்மி காசு. ஓகே. மூணாவது சொத்து. சொத்துல இருந்து வர காசு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டுக்கு மாசம் மாசம் வாடகை வருது. எவ்வளவு வாடகைன்னு சொல்லுங்க பாப்போம். ஒரே ஒரு சொத்து, ஒரே ஒரு சொத்து வாடகை எவ்வளவுன்னு சொல்லுங்க பாப்போம். ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்களேன். 5 லட்சம் பர் மந்த் வாடகை. அப்படி என்ன வச்சிருக்காரு? ஒரு வேர் ஹவுஸ், ஒரு குடோன், இந்த மாதிரி கட்டிடம் கூட கிடையாது. ஒரு ஆஸ்பெஸ்டா ஷீட்ல போட்ட ஒரு கட்டடம். மாசம் மாசம் நோவாம நீ தூங்க தூங்க அங்க அந்த இடம் உனக்கு காசு பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ சொத்துன்றது வெறும் இடம் மாத்திரம்தான் சொத்தா?
இடம் மாத்திரம்தான் சொத்தா? அறிவு சார் சொத்துகள் இருக்கு. நான் ஒரு புக் எழுதினேன். அந்த புக் எழுதுறதுக்கு எனக்கு 2 மாசம் ஆச்சு. தினம் 2 மணி நேரம் உட்காந்து இது பண்ணேன், அவ்வளவுதான். அது போட்டாச்சு, பைண்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒரு வாட்டி அந்த புக்கு விற்கிறப்போவும் யாருக்கு காசு வருது? அதோட அறிவு சொத்து யாருது? எனக்கு. நீ ஒரு ஆப் பண்ற, இந்த முக்கிய ஒரு ஆப் இருக்குன்னு சொல்லிட்டு சார் சொன்னார். அந்த ஆப் பண்றதுக்கு எஃபர்ட்ன்றது ஒண்ணுதான். ஆனா அதை 10,000 பேர் டவுன்லோட் பண்ணாங்கன்னா 10,000 ரூபாய். அதே 1 லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணாங்கன்னா எவ்வளோ? 1 லட்சம் ரூபாய். காசை 10 ரூபாவா ஜாஸ்தி ஆக்கணும்னா 10 லட்சம் ரூபாய். ஆனா நம்ம போடுற முயற்சின்றது ஒரு வாட்டி தான். சோ அறிவு சார் சொத்துக்கள் கூட சொத்துக்கள் நடுவுல தான் வரும். சொத்துனாலே நீ தூங்குறப்ப அது உனக்காக காசு சம்பாதிக்கிறதுக்கு இதாகும். சோ நாலாவது என்னது? நாலாவது என்ன சொன்ன? பிராண்டு. பிராண்டு சிம்பிளா சொல்றேன். இன்னைக்கு யாராவது ரோட்ல போறவன் வந்து உங்ககிட்ட சார் எனக்கு 1 லட்சம் ரூபாய் காசு கொடுங்க அப்படின்னா நீங்க கொடுப்பீங்களா? அன்னதானம் பண்றேன் 100 ரூபாய் காசு கொடுங்க அப்படின்னா கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கேட்கல, கொடுக்கும். நான் வந்து உட்கார்ந்ததுல இருந்து தில்லை பாஸ்கர் சாரோ சங்க உறுப்பினர்களும் எனக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, மேடம் ஒண்ணுமே இல்லை, நாங்க ஒரு திருமண மண்டபம் பண்ணணும்னு நினைச்சோம், அதுக்கு 11 கோடி தேவையா இருந்தது. நான் சும்மா ஒரு வார்த்தை தான் சொன்னேன் இந்த மாதிரி பண்றோம்னு சொல்லிட்டு 60 நாளுக்குள்ள எவ்வளவு சார் சேர்த்தீங்க? 10 crore 69 lakhs வந்திருக்குன்னா ஏன் கொடுத்தாங்க? ஏன் கொடுத்தாங்க? பிராண்டு. பிராண்டுனா வெறும் வாட்சுக்கு மாத்திரம் பிராண்ட் இல்ல, நம்ம போடுற சட்டைக்கு மாத்திரம் பிராண்ட் இல்ல. ஒரு ஒரு மனுஷனும் அவன் பிறந்ததுல இருந்து அவனோட வார்த்தைகள், அவன் நடந்துக்கிற விதத்துல அவனுக்குன்னு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணிக்கிறான். இன்னைக்கு தில்லை பாஸ்கர் சார் வந்து ஒரு ஃபேமிலி 1 லட்சம் ரூபாய் கொடுங்க அப்படின்னா நம்ம ஜனங்க அந்த மனுஷன் அந்த சங்கம்ன்றது 400 வருஷமா ஒரு வேலையை செஞ்சு 75 வருஷமா அதை ரெஜிஸ்டர் பண்ணி வர காசு வருஷா வருஷம் வர காசை எவ்வளோ கரெக்டா செலவு பண்ணியிருந்தா இன்னைக்கு நான் ஒரு கோடு போட்டா இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு ரோடே போடுற அளவுக்கு பண்றாங்கன்னா அது ஒரு தனி மனிதனோட ஒரு பிராண்ட், ரைட்? பிராண்ட். அந்த பிராண்டால இதே வாட்சை நான் வந்து வேற ஏதாவது பிராண்டா இருந்துச்சுன்னா 1000 ரூபாய் ஒர்த்தான்னு கேட்பேன். அதே போனை 10,000 ரூபாய் ஒர்த்தான்னு கேட்பேன். ஆனா அதே ஐபோனுன்னா 1.5 லட்சம் கொடுத்தாலும் பரவாயில்லடா, கடனை வச்சு ஒரு கிட்னியை வித்தாது நானு அந்த போனை வாங்கணும். அதுதான் பிராண்டோட ஒரு வேல்யூ. ஸோ நம்ம திரும்ப இங்க எங்க வரோம்னா, கல்வின்றது வெறும் காசு சம்பாதிக்கிறதுக்காக நீ போனியானா உன் கண்ணு முன்னாடி கடலே இருக்கும். ஆனா நீ ஒரு சொம்புல போயிட்டு மொண்டு நிற்ப. வேலைன்றது சொம்பு. பட் இது படிக்கிறது எதுக்கு?
நான் எந்த மாதிரி பிராண்ட், நான் கிரியேட் பண்ற வேல்யூ என்ன, அந்த வேல்யூவை நான் கொடுத்தேன்னா எப்படி என்னோட ரிசோர்சஸை மல்டிப்ளை பண்ண முடியும் அப்படின்றது தான் நம்ம படிப்புக்காக பண்றோம். Okay, so all the students here. சரி கீர்த்தனா, நீ சொன்ன காசு பத்தி இப்போ ஆனா நான் 9ஆம் கிளாஸ் தான் படிக்கிறேன், 10ஆம் கிளாஸ் தான் படிக்கிறேன், என் கையில 100 ரூபாய் கூட கிடையாது. அப்ப நான் எந்த டைம்ல இருந்து காசை ஏற்படுத்தணும்? நான் இந்த பிராண்டை ஏற்படுத்தணும்னா நான் கல்வியை வச்சு என்னோட மனசை நல்லா உழுதுட்டேன், நல்லா உழுதுட்டேன். ஆனா என் லைஃப் வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்கா, ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்கா இருக்கணும்னா நான் எப்ப ஆரம்பிக்கணும்? எப்ப ஆரம்பிக்கணும் சார்? நீங்க சொல்லுங்க சார், ஒரு மனுஷன் லைஃபை சூப்பரா வாழணும்னா எந்த ஏஜ்ல ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்? டீனேஜ். 5இல் வளையாதது 50இல் வளையாது, வளையாதுல்ல. சோ நீ ஸ்டூடெண்டா இருந்தா கூட, நீங்க ஸ்டூடெண்டா இருந்தா கூட, இல்ல பெரிய இடத்துல இருந்தா கூட, உங்களோட வயசு கிடையாது மேட்டர். நம்மளுக்கே தெரியும் நம்ம வந்து திருப்தியா வாழ்ந்துன்னு இருக்கிறோமா இல்ல திருப்தியா வாழலையான்றது தெரியும். ஒருவேளை அந்த திருப்தி இல்லைன்னா என் டைமை நான் நல்லா யூஸ் பண்ணணும்னு நினைச்சேன்னா எந்த ஸ்டெப்ல இருந்து ஆரம்பிக்கணும்? சரி போச்சு, லைஃபே போச்சு, இருக்கட்டுமே, எனக்கு இப்ப 40 வயசு, 30 வயசு, 25 வயசு இருக்கட்டுமே. எந்த பாயிண்ட்ல இருந்தா ஒருத்தன் அவன் லைஃப்ல சூப்பரா வாழணும்னா எந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்? நான் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேன், நீங்க யாராவது சொல்லுங்க.
நினைக்கிறானோ அப்போ ஸ்டார்ட் பண்ணணும்.
கரெக்ட். எந்த நிமிஷம் நினைக்கிறானோ நினைச்ச செகண்டுக்கு டிவி பார்த்துட்டு பண்ணிக்கிறேன், ஒரே ஒரு எபிசோட் பார்த்துட்டு பண்ணிக்கிறேன்லாம் பண்ணக்கூடாது. அந்த நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கணும். எந்த ஸ்டெப்ல இருந்து ஆரம்பிக்கணும்?
அவன் வந்து தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு இதோட நம்ம அதை அந்த பொழுதுபோக்கை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அதுலேருந்து ஆரம்பிக்கணும்.
தன்னம்பிக்கை. சரி, பொழுதுபோக்கு பார்க்க கூடாது. அந்த பொழுதுபோக்கு பார்க்காத சமயத்துல என்ன பண்ணணும்? இங்கதான் ட்ரிக்கு கொஸ்டின். இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்க, எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் போக கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா போலன்னா நான் என்ன பண்ணுவேன்? அப்பா அம்மா கூட தான் உட்காந்துன்னு பேசின்னு இருக்கோம். அவங்களா காது பிஞ்சு ரத்தம் வர வரைக்கும் அட்வைஸ் பண்றாங்க. அதுக்கு இன்ஸ்டாகிராம் பெட்டர்ன்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவனுக்கும் ஆசைதான், ஆனா என்ன பண்றது, எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்றது தெரியலையே, எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்றது தெரியலையே. சோ எங்க இருந்து ஆரம்பிக்கணும்? எந்த ஸ்டேஜ்ல லைஃப் நம்ம கண்ணுக்கு வரணும்னாலும் எங்க இருந்து ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்? நம்ம நேரத்தை வச்சு புக்கு முன்னாடியே உட்காந்துட்டு பண்ண வீட்டு பாடங்களே பண்ணிக்கிட்டு இன்னைக்கு 80 மார்க்கு, நாளைக்கு 85 மார்க்கு, நாளைக்கு 95 மார்க்குன்னு சொல்லிட்டு மார்க் மார்க் மார்க்குன்னு மார்க் பின்னாடியே போனா லைஃப் நல்லா வாழ்ந்த மாதிரி அர்த்தமா? இல்ல செய்யும் வேலையே நான் திருந்த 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 செஞ்சுன்னு இருக்கிறேன்னா 5 வருஷம் கழிச்சு எங்க போக போறீங்க? அவ்வளவு திருந்த செஞ்சு நான் ஏன் முன்னாடி போகாம உங்களே கேள்வி கேட்டுன்னு இருக்கேன் தெரியுமா? இருக்கிறதுலே கஷ்டமான வேலை யோசிக்கிற வேலை. உங்களை 5 கிலோமீட்டர் ஓடுங்க சார் 5 லட்சம் தருவாருன்னா மூச்சு வாங்க ஓடிடுவோம். 5 அடி பள்ளம் தோண்டுங்கன்னா தோண்டிடுவோம். 5 நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்து யோசிங்கன்னா ஒன் பாத்ரூம் போயிட்டு வந்து யோசிக்கிறேன்ன அப்படின்னு 2 நிமிஷம் யோசிக்கிறதுக்குள்ளே மண்டை வேற எங்கேயோ போயிருக்கும். ஸோ ஓ எனக்கு தெரியும் நீ கேளுன்னு சொல்லிட்டு சொல்ல வரல, நீங்க உட்காந்து யோசிங்க எங்க இருந்து ஆரம்பிக்கிறது, என்ன பண்ணணுன்றத பார்க்கறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டாம். நீங்க இந்த மேடையில உட்காந்துன்னு இருக்கிறவங்கள பார்த்தாலே புரிஞ்சிடும். முதல்ல நெட்வொர்க், ரெண்டாவது பேச்சு கலை. பேச்சு பேசுறது, பேசுறதுன்னா நான் மைண்ட்ல தோன்றதெல்லாம் பேசுறதுன்றது கிடையாது. நான் எப்படி பேசுனா அடுத்தவங்க நான் சொன்னதை கேட்பாங்க. சில குடும்பங்கள்ல பாருங்க, ஒரே சண்டையே 17 வருஷமா போட்டுன்னு இருப்பாங்க. இவங்களும் பேசுவாங்க, அவங்களும் பேசுவாங்க, 2 பேரும் பேசுவாங்க. அப்புறம் சண்டை செட் ஆயிடும். 2 நாள் எல்லாம் காமா போகும். 3வது நாள் என்ன ஆகும்? அதே சண்டை. நான் தான் போனை பார்க்காதன்னு சொன்னேன்ல. நம்ம பேசினது முதல் வாட்டியே எஃபெக்டிவா பேசணும்னா நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்ன்றது வந்திருக்கணும். ரிசல்ட்டே வர்றது கிடையாது, ஆனா நம்ம பேசுறது மாத்திரம் பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ பேச்சு கலை, நான் எப்படி பேசினா பிச்சைக்காரனும் நான் சொல்றதை கேட்கணும், பெரும் பணக்காரனும் நான் சொல்றதை கேட்கணும், ரிசல்ட் வரணும். அது ஒரு கலை, அது பயிற்சி பண்ணாதான் வரும். மூணாவது விற்பனை திறன். எங்க சொல்லுங்க பாப்போம், விற்பனை திறன். என்னம்மா சேல்ஸ் பத்தி இங்க பேசுற, லைஃபே சேல்ஸ் தான். கல்யாணம் பண்றாங்க, எவ்வளவு கோடி கொடுத்து கல்யாணம் பண்றாங்க. ஒரு டெத்து பாத்தீங்களா, 500 சவரன் கொடுத்தாங்களாம், ஆனா இன்னும் 200 சவரன் எக்ஸ்ட்ராவா வரலையா. அந்த பொண்ணு தன்னை தானே மாச்சிக்கிச்சு. அது வெறும் காசு மாத்திரம் விற்பனை கிடையாது. நீ கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணி 7 மாசம் இருந்தது. ஆனா அந்த 7 மாசத்துல உன்னோட வேல்யூவை உனக்கு சொல்ல தெரியலையா, உனக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ண தெரியலையா? அவங்க குட்டை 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 நீ குனிஞ்சு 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 போனனா உன்னை நீ உன்னோட வேல்யூவை நீ எஸ்டாப்ளிஷ் பண்ணியா? பண்ணலல்ல. ஸோ திருமணம் ஆனாலும் சரி, நீ ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு நபரை தற்செயலா சந்திச்சானாலும் சரி, நீ உன்னை பத்தி கிரியேட் பண்ற இம்ப்ரெஷன்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உனக்கு மதிப்பு இருக்கா, மதிப்பு இல்லையா? ஸோ 3 விஷயங்கள்.
ஹாய், மைசெல்ஃப் சீமா. நான் மைண்ட் ஃப்ரெஷ்ஷில் 2022லேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ட்ரைனராகவும் ட்ரைனிங் கோஆர்டினேட்டராகவும். I am supporting the people through the psychology and yoga. Now we launch a special wellness program for women. என்ன ஸ்பெஷல் வெல்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போத் மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் வெல்னஸை இந்த ஒரே ப்ரோக்ராமில் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். Weekly 4 classes physical wellness and 1 class for mental healthness. So நான் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பேலன்ஸ்டாகவும் நல்ல ஜாய்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வாழ்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண அவளாக ரெடியாக இருக்கேன்.